காடுகள் நாட்டின் அரண். காடுகளின் மூலமாக நமக்கு கிடைக்கும் நற்பலன்கள் ஏராளம். காடுகள் மழையை தருவது மட்டுமல்லாமல் மண் அரிப்பையும் நிலச்சரிவையும் கட்டுப்படுத்துகின்றன. புவியின் தட்பவெப்பத்தன்மையை நிர்ணயிக்கும் காரணிகளாக காடுகள் உள்ளன. காடுகள் அழிக்கப்படுவதால் கடலில் சீற்றம் அதிகரித்து பேரழிவுகள் உருவாகின்றன. குறிப்பாக புவியில் நிலவும் வெப்பம் அதிகரித்து அதிக மழையும் சில பகுதிகளில் அதிக வறட்சியும் ஏற்படுகிறது. காடுகளிலுள்ள மரங்களின் வேர்கள் மண்ணில் ஊடுருவி இருப்பதாலேயே மண்ணின் கெட்டித்தன்மை மாறாதிருக்கிறது. மரங்கள் இல்லை என்றால் மண் இளகி ஆங்காங்கே நிலச்சரிவு, புதைமணல் என்று பேராபத்தை விளைவிக்கும் நிலை உருவாகிவிடும். இந்த மாற்றத்துக்கு ஒரே தீர்வு மீண்டும் பூமியை பசுமையாக்குவது. நகர்ப்புறங்களில் உள்ள மலைப்பகுதிகளை ஆக்கிரமித்து இதுபோன்ற கான்கிரீட் காடுகளாக மாற்றுவதை நிறுத்துவது. நாடு முழுக்க உள்ள தரிசு நிலங்களை வேளாண் காடுகளாக மாற்ற காடு வளர்ப்பு என்பதை மக்கள் இயக்கமாக செயல்படுத்த வேண்டும். சமீப காலங்களில் இது தொடர்பான விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் அதிகரித்திருக்கிறது. காடு வளர்ப்பு குறித்து பெருமளவு ஆர்வம் காட்டத் தொடங்கியிருக்கிறார்கள். தட்பவெட்ப மாற்றத்தை சரி செய்ய காடு வளர்ப்பு அவசியம். எந்த ஒரு நிலத்திலும் எடுத்த எடுப்பிலேயே மரத்தை வளர்த்து விட முடியாது. மண்ணுக்கு ஏற்ற மரங்களை வளர்த்தால் விரைவாக காடு உருவாகும். நாம் வளர்க்கும் காடு வருமானத்தையும் கொடுப்பதாக இருக்க வேண்டும். காடு வளர்க்க நிலத்தின் மண்ணை பரிசோதித்து அதற்கு எந்த மாதிரியான மரங்கள் ஏற்றவை என்பதை கண்டறிய வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் மண் பரிசோதனை நிலையங்கள் இருக்கின்றன. அங்குள்ள அதிகாரிகளிடமே மர வகைகளை பரிந்துரைக்க சொல்லி நடலாம். இது தவிர மாவட்ட வேளாண்மை மையம், வனத்துறை அலுவலகம் என பல மையங்களிலும் ஆலோசனைகள் கொடுக்கப்படுகின்றன. வனத்துறை அலுவலகங்கள் அருகில் இருந்தால் அவர்களிடம் விசாரித்து வாங்கலாம். வனத்துறை தோட்டங்களில் குறைந்த விலையில் தரமான மரக்கன்றுகள் கிடைக்கும். இல்லை என்றால் நர்சரிகளில் நீங்கள் விரும்பும் மரக்கன்றுகளை வாங்கி நடலாம். மரக்கன்றுகளை வாங்கும் இடத்திலேயே அவற்றை பராமரிப்பது, உரமிடுவது குறித்த ஆலோசனைகளையும் பெற்றுக்கொள்ளலாம். தற்போது நாம் பார்க்கும் இந்த இடம் சென்னை தாம்பரத்திலிருந்து பெருங்குளத்தூர் செல்லும் சாலையில் உள்ள மேம்பாலத்தை சுற்றியுள்ள பகுதி. இங்கு தமிழ்நாடு வனத்துறை சார்பில் மியாவாக்கி முறையில் உருவாக்கப்பட்டு வரும் குட்டிக்காடு தான் இது. தமிழ்நாடு வனத்துறை இதுபோன்ற குட்டிக்காடுகளை உருவாக்க விரும்புவோருக்கு ஆலோசனைகளையும் மரக்கன்றுகளையும் வழங்கி வருகிறது. அதேபோல் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் மேட்டுப்பாளையம் வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் விவசாயிகளை மரம் வளர்க்க ஊக்குவிக்க காப்பீட்டு திட்டத்துடன் கூடிய தொழிற்சாலைகளை சார்ந்த வேளாண் காடுகளை உருவாக்கி வருகிறது. மரம் வளர்ப்பு நிரந்தரமான வருமானத்தை கொடுக்கும். வேலியில் சவுண்டல், வேப்ப மரம் போன்றவற்றை நடலாம். தேக்கு வருமானம் கொடுப்பதற்கு நீண்ட காலமாகும். ஆனால் வேப்ப மரம் 5 வருடத்தில் பலன் கொடுத்துவிடும்.
இதுபோக ரோஸ்வுட், சந்தன மரங்களையும் தோட்டத்தில் வளர்க்கலாம். நிலத்தின் உள்ளே ஊடாக நெல்லி, கொய்யா, பப்பாளி, முருங்கை ஆகிய மரங்களை நடலாம். ஒரே வகையான மரங்களை மட்டும் வளர்க்காமல் காடு போல பல அடுக்கு முறையில் பழ மரங்கள், தீவன மரங்கள், எரிவாயு மரங்கள், நார் மரங்கள், வேலி மரங்கள், மருத்துவ குணமுள்ள மரங்கள் என பல வகையான மரங்களை வளர்க்க வேண்டும். இவை அனைத்தும் ஒவ்வொரு சீசனிலும் வருமானத்தை கொடுக்கும். காடுகளை வளர்ப்பதற்கு முக்கியமான தேவை தண்ணீர் மற்றும் மண். காடு என்றாலே தேக்கு, குமிழ் போன்ற நீண்டகால மரங்கள் தான் நினைவுக்கு வரும். ஆனால் காடு வளர்ப்பில் வருமானமும் சேர்த்து பார்க்க வேண்டுமென்றால் சவுக்கு, பெருமரம், வேப்ப மரம் உள்ளிட்ட குறைந்த காலத்தில் வருமானம் கொடுக்கக்கூடிய மரங்களை நடலாம். இது போக காடு வளர்ப்பை வேளாண் காடு வளர்ப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டும். வேளாண் காடு வளர்க்கும் போது நீண்டகால மரங்கள், குறுகியகால மரங்கள், விவசாய ஊடுபயிர்கள், கால்நடைகள், பண்ணை குட்டை, மீன் வளர்ப்பு என பலவற்றையும் ஒருங்கிணைத்தால் காடு வளர்ப்பில் வருமானத்தை அள்ளலாம். விரைவாக காடு வளர்க்க மியாவாக்கி முறையை பின்பற்றலாம். மியாவாக்கி முறையில் குறைந்த இடத்தில் அதிக எண்ணிக்கையில் மரங்களை வளர்க்கலாம். உதாரணமாக 1000 சதுரடி நிலத்தில் 300 முதல் 400 மரங்கள் வரை வளர்க்கலாம். 10 வருடத்தில் வளர்க்கக்கூடிய மரங்களை 2 வருடத்தில் வளர்ப்பதுதான் மியாவாக்கி முறையின் சிறப்பம்சம். அதிகமான மரக்கன்றுகளை நடும்போது சூரிய ஒளியை பெறுவதற்காக போட்டி போட்டு கொண்டு வளரும் மரங்கள். காலி இடங்களில் 3 அடி ஆழத்துக்கு குழி எடுக்க வேண்டும். அந்த குழிக்குள் நமக்கு கிடைக்கிற குப்பைகளை கொட்டி நிரப்ப வேண்டும். மேலே நுண்ணுயிர் உரங்களை போட்டு செடிகளை நெருக்கமாக நட்டு வைக்க வேண்டும். இப்படி நடும்போது நம் நாட்டு மரக்கன்றுகளாக நடுவது நல்லது. ஆழமான குழியாக எடுத்து நடவு செய்யும் போது வேர் வேகமாக பூமிக்குள் இறங்கும். குறைவான இடங்கள் இருக்கும் இடங்களில் இதுபோன்ற குட்டி காடுகளை வளர்க்கலாம். தரிசு நிலங்களில் காய்கறிகள் போன்றவை விவசாயம் செய்ய முடியாத சூழ்நிலையில் இதுபோன்ற காப்பு காடுகளை உருவாக்குவதன் மூலம் தரிசு நிலங்களும் விளைநிலங்களாக்கப்படுவதுடன் சுற்றுச்சூழலும் பாதுகாக்கப்படும் என்பது நிதர்சனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.